பிரியமானவர்கள், எப்படி இருக்கிறீங்க? இந்த நாளில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷப்படுகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் தியானத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை தானியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது ராஜா கட்டளையிட அவர்கள் தானியேலை கொண்டு வந்து அவனை சிங்கங்களின் கெபியிலே போட்டார்கள். ராஜா தானியேலை நோக்கி, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் என்றான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தானியேலை குறித்து நீங்கள் வாசித்திருப்பீர்கள், கேட்டிருக்கலாம். தானியேல் தீர்க்க தரிசனம் முழுவதும் ஆண்டவர் தானியேலுக்கு வெளிப்படுத்தின அநேக ரகசியங்கள் அடங்கின ஒரு புஸ்தகம். கடைசி காலத்தில் இக்காலத்தில் நடக்க போகிற சம்பவங்களை தானியேலுக்கு தேவன் வெளிப்படுத்தினார். காரணம், தானியேல் தேவனோடு உறவாடினார். தேவனோடு நல்ல ஜெப ஐக்கியத்தில் அவன் மூன்று வேளையும் என்ன வேலை இருந்தாலும் அவைகளெல்லாம் வேலைகளை செய்து கொண்டும், எவ்வளவு இடையூறு இருந்தாலும் அந்த இடையூறையெல்லாம் தகர்த்தெறிந்து அவன் குறிப்பிட்ட நேரத்தில் பலகணியை திறந்து தேவனோடு ஜெபிக்கிற ஒரு உண்மையுள்ள ஒரு மனிதன். ஆண்டவர் மேல் அவ்வளவு அன்பு வைத்து தேவனிடத்தில் அனுதினமும் பேசி ஆண்டவரிடத்தில் இந்த ரகசியத்தை பெற்றுக்கொண்ட ஒரு தேவ மனிதன் தானியேல். எனக்கன்பானவர்களே, அந்த தானியேல் சூசகமாக அந்த ராஜாவுடைய தானியேலோடு இருக்கிற ஆட்கள் தானியேலை எப்படியாவது ராஜாவிடத்தில் சிக்க வைத்து தேவனை தேடுகிற அந்த மனுஷனை ராஜாவிடத்தில் ஏதாவது போட்டு கொடுத்து அவனிடத்தில் தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி தீர்மானித்திருந்தார்கள். அதை நீங்கள் முழுவதும் வாசித்தீங்கன்னா அது நிறைய போயிட்டே இருக்கும். அது ஒரு காரியத்திற்காக மட்டும் நாம் தெரிந்து கொள்ளுவோம். இந்த வேத வசனம், தானியேல் ஒரு தப்பு பண்ணலை. அவன் என்ன செஞ்சான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலை மதியம் மாலை மூன்று வேளையிலையும் அவன் ஆண்டவரை தேடுகிற ஒரு மனிதனாக இருந்தான். வேதத்தை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், தானியேல் வேறு எந்த குற்ற செயலையும் செய்யலை. அவன் தன்னை உண்டாக்கின கடவுளோடு ஜபங்களை அவன் ஏறெடுத்து தேவனோடு கூட அவன் ஐக்கியப்பட்டிருந்தான். வேற ஒரு தவறும் செய்யலை. ஆனால் அதில் சுற்றி இருந்த மனிதர்களுக்கு அது பிடிக்கலை. அதனால் ராஜாவிடத்தில் கோபத்தை, ராஜாவுக்கு கோபம் வர்ற அளவுக்கு ஏற்றி விட்டு ஒரு கட்டளையே பிறப்பிக்க வச்சுட்டாங்க. ஆனால் அந்த கட்டளை கொடுத்து அந்த தாக்கியத்துக்கு கையெழுத்து போட்டு தானியேலை சிங்கத்தின் கெபிக்குள்ளே போடும்படி அவர்கள் சொன்னதுனால தானியேலை அந்த ராஜா என்ன பண்ணுறான், சிங்கத்தின் கெபிக்குள்ளே கொண்டு போட்டுட்டான். அவன் போடும்போதே அவன் சொல்கிறான் பாருங்க, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் என்றான். எவ்வளோ பெரிய காரியம் பாருங்க. ராஜாவுக்கு நல்லா தெரியுது தானியேலு எந்த குற்றமும் செய்யலை அப்படின்னு. அவன் தேவனோடு தானே உறவாடுறான். அவனுக்கு அதில் பெரிய ஒரு தவறு இல்லை, அவன் நல்லா தெரிஞ்சிருச்சு ராஜாவுக்கு. ஆனால் சுற்றி இருந்ததான ஆட்கள் ராஜாவிடத்தில் சொல்லி தானியேலை குற்றப்படுத்த வேண்டும் என்று சொல்லி பார்க்குறாங்க. இந்த நேரத்தில் கூட இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற உங்களையும் கூட குற்றப்படுத்தணும், நீங்கள் ஆண்டவரோடு கூட வாழுகிற அந்த வாழ்க்கையில் பிரிவினையை ஏற்படுத்தணும், கடவுளோட்டு உங்களை பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி பலவிதமான தீய சக்திகள் உங்களை மோதிக்கொண்டிருக்கலாம், உங்களுக்கு இடையூறு செய்யலாம். அதை பற்றிலாம் நீங்கள் பொருட்படுத்தாதங்க. தானியேல் பாருங்கள், அதெல்லாம் மனதில் வைக்கிறது இல்லை. நீ கெபிக்குள்ளே போட்டாலும் நான் ஜெபிப்பேன், வெளியில் வச்சிருந்தாலும் ஜெபம் பண்ணுவேன், என் வேலையை ஒழுங்காக செய்வேன், இதுக்கு மத்தியில் நான் ஆண்டவர் கொடுக்க வேண்டிய நேரத்தை நான் கண்டிப்பாக கொடுத்தே தீர்வேன்னு சொல்லி தானியேல் அது ரொம்ப தெளிவுள்ள ஒரு மனிதனாக இருந்தார். அது ராஜாவுக்கும் ரொம்ப பிடிச்சி போச்சு. ஏன்னா ராஜா அந்த இடத்துல மனமில்லாமலே செய்கிறான். ஏன்னா இவன்கிட்ட ஒரு குற்றத்தையும் காணலையே, இவன் எதுக்கு இந்த ஆட்கள் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ராஜாவுக்கு ஒரு பக்கம் மனசில் கலக்கம். அடுத்தடுத்த வசனத்தெல்லாம் வாசித்து பார்த்தீங்கன்னா ராத்திரி முழுவதும் அவருக்கு தூக்கமே இல்லை, கீதவாத்தியம் கேட்கல, எந்த விதமான உணவும் எடுத்துக்கிறதுக்கு ராஜா பிரியப்படலை. அவன் அப்படியே தூக்கத்தை மறந்து போய் அப்படியே ரா முழுதும் கிடக்கிறான். ஏன்னா ஒரு மனிதன் நல்ல மனிதனாச்சே, அவனை தூக்கி கொண்டு போய் கெபிக்குள்ளே போட சொல்லிட்டாங்களே ராஜானா, ஆனால் ராஜா நம்ம சொல்கிறதை கேட்க மாட்றாங்களே, அப்படி செய்ய மாட்டாருன்னு சொல்லி சுற்றி இருக்கிற பிரதானிகள் தவறாக எண்ணி விடுவார்கள் என்று சொல்லி ராஜா அந்த கையெழுத்தை போட்டுட்டார், சிங்கத்தின் கெபிக்குள்ளே கொண்டு போட சொல்லி. போடும் பொழுதே அவர் சொல்கிறாரு, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் என்று சொல்லி. பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சியை பார்க்குற நீங்கள் உங்களை சுற்றி இருக்கிறதான ஆயிரம் விதமான நெருக்கம், பிரச்சனைகள், அழுத்தி கொண்டிருக்கிறதான சூழ்நிலைகள் எல்லாம் வரலாம். அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் கரெக்டாக தேவனோடு உறவாடுவதில் உண்மையாக இருந்து, ஆண்டவரிடத்தில் ஜெபிக்கிறதுல நீங்கள் உண்மையாக இருந்து, ஆண்டவரை தேடுவதில் உண்மையாக இருந்தீங்கன்னா எந்த காரியங்களும் உங்களை சேதப்படுத்தாது. அதே 6ஆம் அதிகாரத்தில் நீங்கள் பாருங்க, அவன் 18வது வசனத்தில் அவன் சொல்கிறான், போஜனம் பண்ணலை, கீதவாத்தியம் கேட்கலை, வேற எதுவுமே அவன் முன்னாடி கொண்டு வரலை. 19 சொல்லுது, காலம் வெளுக்கும் முன்னே, காலமே கிழக்கு வெளுக்கும் முன்னது ராஜா எழுந்திருந்து சிங்கங்களின் கெபிக்கு தீவிரமாய் போறான். எந்த அளவுக்கு அந்த ராஜாவுடைய தூக்கமே போயிடுச்சுங்க. ஏன்னா அவன் நினச்சிட்டான், தானியேலை சிங்கங்கள் என்ன பண்ணிச்சோ தெரியலையேன்னு, அதனால தான் அவனுக்கு தூக்கம் வரல. தானியேல்கிட்ட ஒரு குற்றத்தையும் அவன் பார்க்கல. பிரியமானவர்களே, நீங்கள் கடவுளோடு உறவாடுங்க. உங்களுடைய குற்றங்களை, நீங்கள் செய்கிற பாவங்கள் எல்லாவற்றையும் நிவர்த்தி செய்ய தான் இயேசு வந்தார். அதனால் அவரை நீங்கள் நேசித்து அவரோடு இருங்க. யாரை பற்றியும் நீங்கள் அச்சப்பட வேண்டாம். உங்கள் செயல்பாட்டை, வேலையில் இருக்கிறீங்களா, வேலையை ஒழுங்காக செய்யுங்க. பொறுப்பில் இருக்கிறீங்களா, பொறுப்பில் சரியாக இருங்க. சமுதாயத்துக்கு மத்தியில் தேவனுடைய பிள்ளை என்பதை நிரூபித்து நீங்கள் வாழுங்க. எல்லா இடத்துலையும் உண்மையாக இருங்க. தானியேல் உண்மையாக இருந்திருக்கிறார்.
அதனால் வேலை நேரத்தில் வேலை செஞ்சிருக்கிறாரு, ஜெபிக்கிற நேரத்தில் ஜெபித்திருக்கிறார். அதனால் அந்த ராஜாவே தானியேல் மேலே ஒரு ஈர்ப்பு, தானியேலுக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி ராம் முழுவதும் தூக்கமே இல்லை. பொழுது எப்படா விடியின்னு எதிர்பார்த்து கிழக்கும் வெளுக்கும் அந்த காலம் எழுந்து ஓடி போய் அவன் என்ன பண்ணுறான், கெபிக்கு முன்னாடி ஓடுறான். 20வது வசனம் 21ல் 22 அப்படியே வாசித்து பார்த்தீங்கன்னா, தானியேலை அந்த இடத்துல சிங்கங்கள் சேதப்படுத்தாமல் வைத்திருந்த நிகழ்வுகளை பார்க்கலாம். ராஜா கெபியன் கிட்ட வந்தபோது துயர சத்தமாய் தானியேலை கூப்பிட்டு, தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா என்று தானியேலை கேட்கிறான். அவன் காப்பாருன்னு முன்னாடியே சொல்லிட்டான். இருந்தாலும் அந்த அவலக்குரல், ஐயோ ஒரு நல்ல மனிதனை நம்ம இழந்துருவோமோங்கிற ஒரு அச்சம். நீங்கள் இருக்கிறதுனால தெய்வ பிள்ளைகள் நீங்கள் இருக்கிறதுனால தேசம் காக்கப்படும். ஆண்டவருடைய சமூகத்தில் பாதுகாக்க, தேவனுடைய சமூகத்தை திறப்பில் நின்று ஜெபிக்கிற ஆளாக நீங்கள் இருக்கிறீங்களா? உங்களை அந்த நாட்டை ஆளுகிற ராஜாவே தண்டிக்கப்படும்படி மனிதர்களால் தூண்டப்பட்டாலும் ராஜா தூங்க மாட்டார். உங்களை காப்பாற்றுவதற்கான வழி ஏதாவது இருக்கான்னு சொல்லி அவரும் தேடுகிற சூழ்நிலை உண்டாகிவிடும். ஆதலால் பிரியமானவர்களே, இந்த வசனத்தை, இந்த வார்த்தையை கேட்குற நீங்கள், நான் ஜெபிக்கிறேன், எனக்கு பிரச்சனை அதிகரிக்குது, அதனால் நான் ஜெபத்தை நிறுத்தலாமான்னு யோசிக்கிறேன். ஒன்றும் இதெல்லாம் நீங்கள் செய்திடாதீங்க. வழக்கம் போல் செய்கிறத செஞ்சிருங்க. வழக்கம் போல் கடவுளிடத்துல போய் உட்காருங்க, ஆண்டவரை தேடுங்க, வசனத்தை வாசிங்க, ஜெபிங்க. தானியேலோடு இருந்த தேவன் உங்களோடு இருப்பார். எந்த சூழ்நிலைகளை கண்டு நான் தானியேல் அங்கே சளைத்து போனவனாக தெரியவில்லை. எதையும் அவன் பார்த்து அவன் பயந்து போகலை. அவன் சிறைப்பட்டு போகும்பொழுதும் கூட வழக்கம் போல் அப்படி தான் செஞ்சான்னு வேதம் சொல்லுது. இப்படிதான் ஆண்டவரோடு கூட இருக்கிற ஐக்கியம் நமக்கு ரொம்ப முக்கியம். மனிதர்களோட நேரத்தை அதிகமாக செலவிடுவதை விட தேவனாகிய கர்த்தருடைய பாதத்தில் அதிகமாக நேரத்தை கொடுங்க. செஞ்சு பாருங்க, ஜெபிங்க, அவர் முகத்தை தரிசிங்க, தேடுங்க. உங்களுடைய எல்லா சூழ்நிலைகளையும் முற்றிலும் அகற்றி விடுவார். சிங்கங்களின் கெபிக்குள்ளே கொண்டு போட்ட தானியேலு அவன் செத்து விற்பானோங்கிற ஒரு ஆச்சரிய ஒரு வேதனையோடு போய் அந்த இடத்துல நிற்கிறார். ஆனால் தானியேல் அங்கே உரத்த சத்தமாய் அவல குரலாய் எழும்பின ராஜாவுக்கு பதிலாக அவன் சொல்கிறான் பாருங்க. அப்பொழுது தானியேல் 21வது வசனத்தை போட்டிருக்கு, ராஜாவே நீர் என்றும் வாழ்க. 22:6-22 போட்டிருக்கு, சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். அதனே என்றால் அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன். ராஜாவாகிய உமக்கு முன்பாகவும் நான் நீதிகேடு செய்வதில்லை என்றான். எவ்வளோ பெரிய உண்மை பாருங்களேன். கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொண்டால் உண்மை உள்ளவர்களாய் நடக்கணும்.
அநீதியான காரியத்துக்கு நாம் செயல்படக்கூடாது. நீதிக்காக நாம் நிற்கணும். உலகம் ஆயிரம் காரியங்களை செய்யலாம். உலகத்தில் அநீதி நடந்து கொண்டிருக்கிறது உங்களுக்கு தெரியும். நம்முடைய பார்வையில் தினந்தோறும் நடந்து கொண்டிருக்கிற காரியங்கள் எல்லாம் அநீதியானவைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அவைகளுக்கு மத்தியில் நீங்கள் நான் ஆண்டவருடைய பிள்ளையாக இருக்கிறோம். அதனால் நீதி தான் செய்யணும். அநீதிக்கு நாம் துணை போகக்கூடாது. அதனால தானியேல் தன்னை அந்த இடத்துல சொல்கிறான் பாருங்க, நான் ஆண்டவருக்கு முன்பதாகவும் உங்களுக்கு முன்பதாகவும் நான் உண்மையுள்ளவனாக வாழ்ந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அதனால தான் சிங்கங்கள் இருந்த கெபிக்குள்ளே, சிங்கம் இல்லை, சிங்கங்கள் இருந்த கெபிக்குள்ளே தானியேலை தூக்கி போட்டு கல்லை வச்சு மூடிட்டாங்க. ஆனால் ஒரு சிங்கம் கூட தானியேல் பக்கம் வரவே இல்லை. தானியேலை கண்டு சிங்கங்களே வணக்கம் வச்சுருக்கோம், சல்யூட்டு வச்சுருக்கோம். அந்த அறைக்குள்ளே குகைக்குள்ளே என்ன நடந்ததுன்னு பார்த்தா தானியேலை நீங்கள் போய் பர்சனலாக விசாரிச்சிருந்தீங்கன்னா தெரியும். ஆனால் பிரியமானவர்களே, இன்றைக்கும் இந்த வார்த்தை கேட்குற நீங்கள், ஆண்டவரோடு தானியேல் உறவை வைத்திருந்தான். அவன் ஜெபிக்கிற ஒரு மனிதன், பரிந்து பேசுகிற ஒரு மனிதன். இன்றைக்கும் தேசங்களில் நடக்கிற சம்பவங்களுக்காக, மனித குலத்திற்காக, அழிந்து கொண்டிருக்கிற ஆன்மாக்களுக்காக திறப்பில் நிற்கிற ஒரு மனுஷனாய் நீங்கள் மாறி பாருங்க. திறப்பில் நிற்கிற ஒரு மனுஷியாக நீங்கள் இருந்து பாருங்க. ஆண்டவர் தூதனை கொண்டு உங்களை காப்பாற்றுவார். சிங்கங்கள் அவனை சேதப்படுத்த முடியாதபடி சிங்கத்துடைய வாயை கட்டினார் என்று தானியேல் சொல்கிறார். எவ்வளோ பெரிய ஆச்சரியமான காரியம். எனக்கு அன்பானவர்களே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள், தானியேலோடு இருந்த தேவன் உங்களோடு இருக்கிறார். உங்களை சுற்றி இருக்கிறதான ஆட்களையும் அவர்கள் கொடுக்கிற தொல்லைகளை கண்டு நீங்கள் அஞ்ச வேண்டாம். நீங்கள் தொடர்ந்து தேவனோடு நடந்து செல்லுங்க. ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை ஆண்டவருக்கு கொடுங்க. குடும்பத்தில் கொடுக்க வேண்டிய நேரத்தை குடும்பத்தில் கொடுங்க. நண்பர்களோடு ரொம்ப நேரம் எடுத்து உக்காந்துட்டு இருக்கிறீங்களா, இதெல்லாம் நீங்கள் மாற்றிக்கணும். தேவையற்ற பிரச்சனைகள், தேவையில்லாத காரியங்கள் உங்களை தேடி வரும் பொழுது நீங்கள் உணர்வுள்ளவராக மாறணும். ஆனால் ஆண்டவரோடு நீங்கள் ஐக்கியமாக இருந்தீங்கன்னா எத்தனை சோதனை வந்தாலும் எல்லாம் ஜெயிச்சிடலாம். தானியேல் ஜெயம் எடுத்திருக்கிறார். இந்த சிங்கங்களின் வாய்கள் கட்டப்பட்டிருந்தது அவரே சொல்கிறார். அதனால் இந்த பொல்லாத உலகத்தில் நீங்களும் நானும் வாழ்ந்து சுகித்திருக்கணும் அப்படின்னா தானியேல் தேவனை தேடுவதில் குறை வைக்கலை. நீங்களும் அப்படி தேடி பாருங்கள். ஜெபங்களை ஏறெடுங்க. ஆண்டவருக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல ஐக்கியத்தை ஏற்படுத்திக்குவாங்க. ஒரு ரிலேஷன்ஷிப் உங்களுக்கும் ஆண்டவருக்கும் உண்டாயிருக்கட்டும். கட்டாயம் உங்களுக்கு விரோதமாக என்ன கையெழுத்து போட்டாலும் அந்த கையெழுத்தெல்லாம் ஒன்றுமில்லாமல் ஆயிடும், ஒன்றுமில்லாமல் ஆயிடும். நீங்கள் ஐயோ இப்படி ஆகி போயிடுச்சே, நான் அப்படி போக போகிறேன், எனக்கு அதாயிடுமோ இதாயிடுமோங்கிற ராத்திரியில் ஒரு உங்களை இருதயத்தை அப்படியே பதட்டப்படுத்துகிற சம்பவம் இதெல்லாம் அச்சம். எதற்காக நீங்கள் அப்படி இருக்கணும்? இல்லை பிரியமானவர்களே, தானியேல் தேவனோட நல்ல உறவு வைத்திருந்தார். நீங்கள் அப்படி உறவு வச்சு பாருங்க, உங்களுக்கு எதிரே வருகிறதான ஆயுதங்கள் ஒன்றுமில்லாமல் போய்விடும். தானியேலுக்கு விரோதமாக எழும்பினதான காரியங்கள் ஒன்றுமில்லாமல் போய்விட்டது. பின்ன வசனத்தை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா அதோடைய ரகசியம் சொல்லப்படுகிறது. தானியேலை தூக்கி எறிந்தவர்கள் என்ன பண்ணாங்களா, தண்டிக்கப்படுவதற்கு ராஜா கட்டளை கொடுத்துட்டார். இப்படிப்பட்ட ஒரு மனுஷனை கொண்டு போய் போட சொல்லிட்டா, யார் அவன் சொல்லி அவனை தூக்கி அது போட்டால் அந்த குகையின் வாசலுக்குள்ள முகப்புல போகிறதுக்குள்ளே அந்த மனிதர்களுடைய எலும்பை உடைத்திருந்து அந்த மனிதர்களுடைய காரியங்களை சின்னாபின்னமாக்கி போட்டிருக்கிறது சிங்கங்கள். அதனால் பிரியமானவர்களே, நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட நல்ல உறவை ஏற்படுத்திக்கோங்க. நல்ல ஒரு தேவ அன்புக்குள்ளே வளர்ந்து பாருங்க. கட்டாயம் உங்களுக்கு பரலோக தேவன் துணையாக இருப்பார். எதை கண்டு அஞ்ச வேண்டாம், எந்த காரியத்தை கண்டு நீங்கள் பயப்பட வேண்டாம். உலகத்தையே உண்டாக்கினவர் உங்களோடு இருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஏன் கலங்க வேண்டும்? எதற்காக அஞ்ச வேண்டும்? இந்த செய்தியை கேட்கிற உங்களுக்கு இந்த வார்த்தையின்படி உங்கள் வாழ்க்கையில் மிகுந்த ஆசீர்வாதத்தையும் பாதுகாப்பையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீங்க. ஒரு நிமிடம் கண்களை மூடுவோம். அன்பும் இரக்கமுள்ள நல்ல தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்ட நம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் தானியேலோடு கர்த்தர் இருந்தீர் என்று வேதம் சொல்லுகிறது. சிங்கத்தின் கெபிக்குள்ளே தூக்கி எறியப்பட்டதான தானியேல் சேதமில்லாமல் வெளி வந்ததையும் வேதத்தின் வாசனங்கள் இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு நேராய் கடந்து போயிருக்கிறது. தானியேலோடு இருந்த தேவன் உன் பிள்ளைகளோடு இருங்கப்பா. தானியேல் உங்களோடு உறவாடுவதில் ஒரு நாளும் குறை வைக்கவில்லை. ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறவங்களுடைய பிள்ளைங்க ஒருவேளை ஜெப குறைவில் உங்களோடு கூட உங்களை தேடுகிற காரியத்தில் குறைவு இருந்திருக்கலாம். இன்றைக்கு அந்த வார்த்தையை கேட்டு அவங்க திரும்பி உங்களோடு கூட நல் உறவை ஏற்படுத்தி கொள்ளும்படி தங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் உமது ஆசீர்வாதத்தின் கரம் வீடுகளின் மேல் இறங்கட்டும் ஐயா, பிள்ளைகள் மேல் இறங்கட்டும் ஐயா. தானியேலுக்கு விரோதமாக எழுதப்பட்டதான சட்டங்கள் ஒன்றுமில்லாமல் மாறினது போல இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு விரோதமாக எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எழும்பி நின்னாலும் அவைகள் எல்லாம் ஒன்றுமில்லாமல் போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஏசப்பா உம்முடைய நாமத்தினாலும் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். சகல விதமான ஆசீர்வாதத்தையும் பாதுகாப்பையும் கிருபையும் தந்து நீர் வழி நடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிற நல்ல பிதாவே, ஆமென். God bless you. God with you.